Kisa kamalala kisa kamba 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 ஏய் மரியாச்சி எக்கோ மரியாச்சி கிசாலே கம்பாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ கிசா கிசா கமாலே கிசா ட்ரிப்பாலே மல்லி மல்லியா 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 ஐயா வாழ்த்து சொல்ல ஊரே சேர்ந்ததையா. தனித்தனியா இருந்த ரெண்டு உலகம் ஃபேமிலியா இப்போ ஆனதையா. மனசுல தான் நினைச்சதெல்லாம் நடக்க குணத்துல தான் சாவி இருக்குதையா. அணைச்சுக்குவா அழகா ஒன்னா ஒருத்து புரிஞ்சுக்கிட்டா அவதான் பொண்டாட்டியோ.
இரும்பாய் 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 இரும்பாய்
அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே. தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே.
இரும்பாய்.
தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. எல்லாரும் ஃப்ரெண்ட போல என்ஜாயா இருக்க கண்ணாரம் தொடக்கந்தானே. ஏய் மரியாச்சி சக்கோ மரியாச்சி கிசால ட்ரிப்பாலே.
ஆறுக்கு ஒரு வாட்டி, ஏழுக்கு ஒரு வாட்டி, 10 மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, கனவுல ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி, கைய தொடும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கட்ட முடி மிஸ்ஸப்பட்டா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
சீனா ஒரு வாட்டி, போனா ஒரு வாட்டி, கண்ணால சீக்கிரட்டா வானா ஒரு வாட்டி, பூவட்டா ஒரு வாட்டி, பொட்டிட்டா ஒரு வாட்டி, தங்க வைர நகை போட்டுட்டா ஒரு வாட்டி, சோம்பல் முறிச்சா ஒரு வாட்டி, ஒரு வாட்டி சங்குடி கட்டுனா ஒரு வாட்டி, ஒரு வாட்டி தண்ணி கோடம் தூக்கி தழும்புனா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ். வெங்காய பச்சடி கிளறி விரல் சுப்பையில வேர்வ முகத்தை முந்தானையால் தொடக்கும் நேரத்தில்
ஆ, உன் ஈர சட்டைய கொடியில் காய போடையில, அந்த வாசனாசி பூரா என்ன மயக்கும் வலையில.
கூந்தல் முடி அள்ளி கொண்ட போடையில தலகணியோட நீ சண்டை போடையில சும்மா சும்மா நீ கொட்டவி அடிக்கையில வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
நீ துண்டெடுத்து ஏன் தலைய துவட்டு நேரத்துல
வா மொரட்டு விரல இடுப்பில் திருட்டு வேலை பகையில,
நீ குழஞ்ச சாதம் பிசைஞ்சு வாயில் ஊட்டும் நேரத்துல
அந்த எச்சி வாயில எச்சி வச்சு உச்சு கொட்டையில,
சரிஞ்ச மரப்படி சரி பண்ணும் பொழுதுல
ஓட்ட சையா நீ ஒரு கை நீட்டையில.
கட்டுனவனுக்கு வெக்கத்தை காட்டையில
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ்.
உண்மையான காதல் எங்கே தேடி பார்த்தேன் கண்ணை மயக்கும் பெண்கள் இங்கே, உன்னை கண்டு நானும் விழுந்தேன். பெண்ணெல்லாம் பொய்யா, என் மேல் காதல் இல்லையா? நீ சொல்லாத சொல்லில் நான் வாழவில்லையா? உன்னை கண்டு காதல் கொண்டு நெஞ்சம் சாய்கிறதே. ஆய் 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 ஆய், நீ தான் என் காதல் என்று சொல்லவா? ஆய் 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 ஆய், உன்னை மட்டும் நானும் அள்ளி கொள்ளவா? அடி நீ செல்லும் போது என் காதல் தீராது, நீ என்னை விட்டு சென்றால் என் நெஞ்சம் தாங்காது. உயிர் போனாலும் போக நீ என்னோடு வாழ வேண்டும் வேண்டும், நீயே வேண்டும் என்றே நெஞ்சம் சொல்லுதே. உன்னை மட்டும் பார்த்திருக்க என் நெஞ்சம் கொஞ்சம் தான் காக்குமா? என்னை நீ காணும் போது உன் கண்கள் நெஞ்சுதான் தாக்குமா? பெண்ணே நாம் இருக்கும் இந்த இரவிலே ஒரு இனிமைதான், உன்னுள் நான் வந்து கொண்டாடும் நேரம் அல்லவா? உன்னை பற்றி பேசும்போது எந்த நெஞ்சம் ஊஞ்சலாடும், என் மேல் காதல் காற்று வீச நெஞ்சம் பஞ்சு போல மாறும். பெண்ணே போதும் போதும் என்று நீயும் பொய்கள் பேசினாலும் உன்னை பற்றி மட்டும் நான் நினைக்கும் நெஞ்சம் வா காதல் செய்திடவே. ஆய் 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 ஆய், நீ தான் என் காதல் என்று சொல்லவா? ஆய் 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 ஆய், உன்னை மட்டும் நானும் அள்ளி கொள்ளவா? அடி நீ செல்லும் போது என் காதல் தீராது, நீ என்னை விட்டு சென்றால் என் நெஞ்சம் தாங்காது. உயிர் போனாலும் போக நீ என்னோடு வாழ. உன்னை மட்டும் நானும் நெஞ்சு நினைத்திடவா, உந்த நினைவுகளால் நெஞ்சு நிரப்பிடவா? நினைத்திட நெஞ்சம் அது மறுத்து விட்டால் அந்த நெஞ்சத்தை உன் கையில் கொடுத்திடவா? காத்திருக்க நினைக்க காதலிக்க துடிக்க உன்னை எந்த கைகளுக்குள் கட்டி நானும் இழுக்க. வா பெண்ணே விளையாடு, இந்த மஞ்ச மீது நீ குடியேறு. கத்தை கத்தையாக ஒரு முழு முழு மெத்தை மெத்தை மீதி காட்டிடுவேன் கற்றுக்கொண்ட வித்தை. அதை அவள் பெற்றெடுத்த விலையெல்லாம் முத்தை, முத்தம் ஒன்று தந்து எழுதிடுவேன் சொத்தை. ஆய் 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 ஆய், நீ தான் என் காதல் என்று சொல்லவா? ஆய் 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 ஆய், உன்னை மட்டும் நானும் அள்ளி கொள்ளவா? அடி நீ செல்லும் போது என் காதல் தீராது, நீ என்னை விட்டு சென்றால் என் நெஞ்சம் தாங்காது. உயிர் போனாலும் போக நீ என்னோடு வாழ வேண்டும் வேண்டும், நீயே வேண்டும் என்றே நெஞ்சம் சொல்லுதே.
ஹாய், பிள்ளையோட பேர் என்ன? ஓகே, பிள்ளையோட பர்த்டேன்னு சொல்லி பிள்ளைக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? எத்தனாவது பர்த்டே பிள்ளையோட? 7வது பர்த்டே. சரி, பிள்ளையோட 7வது பர்த்டேக்கு பிள்ளைக்காக கன கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? யார் பிள்ளைக்காக கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்க? பெரியப்பா. வேறு வேறு யார் அனுப்பியிருப்பாங்க? ஓகே, வேற? பெரியப்பா, ஆசையப்பா. அடுத்தது தெரியலையா? சரி, பிள்ளைக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? ஓகே, பிள்ளைக்காக சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்குது, அதை அப்படியே வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, பிள்ளைக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. பிள்ளைக்காக வந்து அடுத்த கிஃப்ட்டுகளை பார்ப்போமா? இதுக்குள்ள என்ன வந்திருக்கு? என்ன வந்திருக்கு இதுக்குள்ள? தெரியல. பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்? சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஹெல்மெட் வந்திருக்குது. ஓகேயா? சரி, அதை அப்படியே பேக்கிங் வெளியில் எடுத்துகிட்டு வைங்க மேசையில். அடுத்த கிஃப்ட் பார்ப்போம். ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கும்? கொப்பி. சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். உடுப்பு வந்திருக்கு. சரி, சாக்லேட், ஹெல்மெட், உடுப்பு வந்திருக்கு. பிள்ளைக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கும்? என்ன வந்திருக்கு அதுக்குள்ள? விளையாட்டு சாமான் வந்திருக்கா? என்ன வந்திருக்கும் அப்படின்டா? ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். பென்சில் பாக்ஸ் வந்திருக்கு. சரியா? ஓகே, பிள்ளைக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரி, இதுக்குள்ள என்ன வந்திருக்கும்? என்ன வந்திருக்கு தெரியல. சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? அதையும் ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
Tiffin box, colour pencil, அடுத்தது ஸ்கூல் பேக். ஓகேயா? பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்? ஓகே, பிள்ளைக்காக வந்து அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போமா? ஓகே, இதுக்கு என்ன வந்திருக்கு? என்ன வந்திருக்கு? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். கன் செட் வந்திருக்கு. ஓகேயா? சரி, பிள்ளைக்காக இவ்வளோ யார் அனுப்பியிருப்பாங்க? யாரா இருக்கும்? பெரியப்பா. பிள்ளைக்கு யாரை கூட பிடிக்கும்? பெரியப்பாவை பிடிக்கும். அப்பா அம்மா அனுப்பியிருக்க மாட்டாங்களா பிள்ளைக்கு? இல்லையா? அப்போ அப்பா அம்மாக்கள் அனுப்பினா கொண்டு போகலாமா கிஃப்ட்டை? ம், ஓகேயா? இல்லை. சரி, ஓகே. பிள்ளைக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, அடுத்தடுத்து பார்ப்போம். ஓகே ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். வெயிட்டாக இருக்கு என்ன? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். பிள்ளைக்காக சாக்லேட் பாட்டில் வந்திருக்கு. சரியா? ஓகே, பிள்ளைக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரி, இதுக்குள்ள என்ன வந்திருக்கும் தெரியலையா? இதையும் ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ட்ரெயின் வந்திருக்கு. ஓகே, பிள்ளைக்காக இன்னொரு கிஃப்ட் வந்திருக்கு. சரியா? அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். சரி, பிள்ளைக்காக மவுண்டன் சைக்கிள் வந்திருக்குது. ஓகே, பிள்ளைக்காக வந்த அடுத்த கிஃப்டில் யாருன்னு சொல்லி க்ளூ இருக்குது. ஓகேயா? சரி, அதை பார்க்க முதல் யார் பிள்ளைக்காக இவ்வளோ செஞ்சுருப்பாங்க? அத்தை. சரி, பிள்ளைக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்களையும் பார்த்துட்டு யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி பிள்ளையோட ஃபோட்டோ போட்டு Photo Frame வந்திருக்கு. ஓகேயா? சரி, லாஸ்ட் கிஃப்டையும் பார்த்துட்டு பிள்ளைக்காக யார் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னு சொல்லி பிள்ளையோட ஃபோட்டோ போட்டு அதுலேயும் ஃப்ரேம் வந்திருக்கு. சரி, பிள்ளைக்காக இவ்வளோ கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. சரியா? யார் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போமா பிள்ளைக்கு? ஆ, ரெடியா? சரி, பிள்ளைக்காக இதெல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கண்டா, பிள்ளையோட அப்பா, அம்மா, அப்பம்மா, பெரியத்தை, சின்னத்தை, அம்மம்மா, அம்மப்பா, கிருசாக்கா, மாமா, இவ்வளோ பேரும் சேர்ந்து தான் பிள்ளைக்காக இவ்வளோ கிஃப்ட்டும் அனுப்பியிருக்காங்க. ஓகேயா? இவ்வளோ பேருக்கும் என்ன சொல்ல போகிறீங்க?
Thank you.
Okay, பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்? சரி, ஓகே. பிள்ளையோட குடும்பம் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஓகேயா?